ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இ ஷாப்பிங் ஆப்பை பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by Buymote e shopping app. Buymote e shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ப்ளே ஸ்டோர் ஆர் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டே டு டேயில் நம்ம டெய்லி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம ஒரு சின்ன கடையில் கூட நம்ம வாங்கியிருப்போம். இது அது மாதிரி தானங்க ஒரு ஆப்பு. இதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எவ்வளோ ரேட்டில் இருக்குது, எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குன்றதை செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் போட மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான 3 வேளையும் இதே குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்றதுக்கு ஒரு பட்டாணி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் பட்டாணியை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் பட்டை, சோம்பு, கிராம்பு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததும் தக்காளியை சேர்த்துக்கலாம். பட்டாணியை வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டு 3 விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு நான் இது கூட வந்து முருங்கைக்காய் வீட்டில் காய்ச்சிருந்துச்சு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்காக உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு பட்டாணி குழம்பு வந்து நம்ம வந்து காலையில் இட்லிக்கும் தொட்டுக்கலாம், இல்லை நீங்கள் பூரி போடுறீங்களா பூரிக்கும் தொட்டுக்கலாம், மத்தியானம் லஞ்சுக்கும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாம், நைட்டுக்கு சப்பாத்தி, தோசை, இந்த மாதிரி 3 வேளைக்குமே நம்ம என்ன தோசை, இட்லி எது வச்சாலும் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூளை எப்படி அரைக்கணுன்றதை நான் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்து அது மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மல்லிப்பொடி வந்து கொஞ்சம் குழம்பு வந்து கிரேவியாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி திக்காக குழம்பு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்லிப்பொடி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் போட்டுக்கிட்டேன். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா மூணையுமே சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு நம்ம பட்டாணி வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சேர்த்தாச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறோம். அதனால் தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காவை நான் நறுக்கி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் எனக்கு டைம் ஆச்சு. நீங்களும் சீக்கிரம் வைக்கணும் அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சீக்கிரம் குழம்பு வச்சு முடிச்சிருங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். அதையும் நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுனால இப்போ தேங்காவையும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தேங்காவை அரைச்சி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு சூப்பரான பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. Thank you.